ஏன்னா இல்ல இல்ல கொஞ்சம் டேன் பண்ணி கொடுங்க.
போலாமா? ஓகேண்ணா, வணக்கம். இந்திய சுதந்திர போராட்ட வீரர் நல்லாதிக்க நாயகர் தேசிய தலைவர் இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய மணிமண்டபத்தை கட்டுவதை தடை செய்ய கோரியும், ஐயாவோட அந்த அரசு விழாவை தடை செய்ய கோரியும் ஆப்பநாடு மறவர் சங்கம் வந்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வந்து வழக்கில் வந்து தொடர்ந்திருந்தாங்க. இது சம்பந்தமாக வழக்கறிஞர் நம் சமூகம் சார்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர் முன்னூறு சாரி முன்னூறுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர் வந்து இதில் கலந்து கொண்டு அந்த தீர்ப்பில் வந்து கலந்துருக்காங்க. அவங்ககிட்ட சில விஷயங்கள் கேட்கலாம். மக்கள் விடுதலை கட்சியோட தலைவர் அண்ணன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சூக்கா முருகராஜன் அண்ணா அவர்கள் இருக்காங்க. அவங்க அண்ணே வணக்கங்க. இப்ப
இன்றைக்கு மதுரை உயர்நீதிமன்ற உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் சுதந்திர போராட்ட வீரர், சாதி ஒழிப்பு போராளி தியாகி இமானுவேல் சேகரன் ஐயா அவர்களுக்கு நாம் ஐம்பது ஆண்டு காலம் ஒட்டுமொத்த சமூகமும் போராடி பெற்ற இந்த உரிமையான இந்த மணிமண்டபம் கட்டுவதை பொறுத்து கொள்ள இயலாமல் அதை எப்படியாவது தடுத்து வர வேண்டும், இடித்து விட வேண்டும் என்ற ஒரு சாதிய நோக்கத்தோடு இந்த வழக்கை ஆப்பநாடு மறவர் சங்கம் தொடுத்திருந்தது. இந்த வழக்கு இன்றைக்கு இரண்டாவது முறையாக விசாரணைக்கு வருகிற பொழுது தமிழகமெங்கும் இருந்து நமது தேவேந்திரகுல வழக்கறிஞர் சகோதர பெருமக்கள் ஊர் பேர் நாடு நகரம் மாவட்டங்களை எல்லாம் கடந்து முன்னூறுக்கு மேற்பட்ட வழக்கறிஞர்கள் தானாக இங்கே வந்து இந்த வழக்கிலே பங்கேற்று இன உணர்வை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். முதலிலே அந்த வழக்கறிஞர் பெருமக்களுக்கு சமுதாயம் சார்பாக நாங்கள் பெரிய நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு இந்த வழக்கிலே நீதி அவர் அரசு அரசு சார்பிலே வழக்கறிஞர் வழக்காடிய அரசு வழக்கறிஞர், இது அரசினுடைய கொள்கை முடிவு, இது யாரையும் தடுக்க முடியாது. அறுபது சதவீதத்திற்கு மேலான கட்டுமான பணிகள் முடிந்து விட்டது. அரசு உறுதியாக இமானுவேல் சேகரனுடைய நினைவு மணிமண்டபத்தை கட்டியே தீரும் என்று அரசு தரப்பிலே வாதிட்டார்கள். மாண்புமிகு நீதியரசர் அவர்களும் அதை ஒப்புக்கொண்டு அரசினுடைய கொள்கை முடிவு செயல்பாடுகளில் நீதிமன்றம் தலையிடக்கூடிய உரிமை இல்லை, நாங்கள் தலையிட மாட்டோம், கட்டுமான பணிகளை தொடர்ந்து செய்யுங்கள், மனுதாரருக்கு இதில் கோரிக்கை வைப்பதற்கு எந்த முகாந்தரமும் இல்லை, இருந்தால் எழுதி கொடுங்கள், பேசுங்கள், இல்லை என்றால் வழிவிட்டு ஒதுக்கிக் கொள்ளுங்கள் என்று டிசம்பர் மாத இறுதிக்கு இந்த வழக்கை தள்ளி வைத்திருக்கிறார்கள். டிசம்பர் இறுதியிலே மீண்டும் இந்த வழக்கு விசாரணைக்கு வரும் பொழுது இந்தியா முழுவதும் எங்கிருந்தாலும் தேவேந்திரகுல வேளாளர் வழக்கு சமுதாயத்தை சார்ந்த வழக்கறிஞர்கள் லட்சக்கணக்கிலே இங்கே வந்து தியாகி இமானுவேல் சேகரனுக்கு தங்களுடைய நன்றியை செலுத்துவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. நிச்சயமாக இந்த சட்ட போராட்டத்திலே நம் சமூகமும் நம் சமூகம் சார்ந்த வழக்கறிஞர் பெருமக்களும் வெற்றி பெறுவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அதே போல் வெளியில் இருக்கிற நம்ம சமூகம் எல்லா இடத்திலும் இன உணர்வை விட்டுக் கொடுக்காமல் நமக்குள்ளே கட்சிகள், இயக்கங்கள், அமைப்புகள் என்ற வேறுபாடுகள் இருந்தாலும் இனம் என்று வருகிற பொழுது என்றைக்கும் தேவேந்திரகுல சமூகம் ஓர் அணியிலே திரள வேண்டும் என்கிற நம்பிக்கையோடு நமது மக்கள் இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த அரசு விழா சம்பந்தமா எதுவும் வழக்கு எதுவும்
எந்த வழக்கும் போட முடியாது, அவர்கள் வெற்றி பெற முடியாது. இமானுவேல் ஐயாவிற்கான மணிமண்டபம் கட்டியெழுப்பப்படும். அது அரசாங்கம் திறந்து வைக்கும். வருகிற ஆண்டுகளில் அவருடைய நினைவு நாளும் பிறந்த நாளும் மிக மிக கோலாகலமாக நம் இனத்தால் முன்னெடுத்து கொண்டாடப்படும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை.